ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம பேசி ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பசங்கள்லாம் இப்போ வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறோம். இன்னும் ஒன் வீக் தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜூன் சிக்ஸ்த்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து ஜூன் டென்த்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம புதுசாக நம்ம பிள்ளைய வந்து ஒன்று ப்ரீகேஜியோ எல்கேஜியோ நம்ம விட போகிறோன்னா கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும்ல. நம்ம வந்து நம்ம பேரண்ட்டாக இருக்கும்போது, நம்ம ஒரு அம்மாவாக இருக்கும்போது அப்பாவுக்கு கூட அந்த அளவுக்கு வந்து கஷ்டம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க, பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவாங்க, இல்லை நம்மளே கொண்டு போய் விட்டுருவோம். நம்ம அப்பாலாம் வந்து வேலைக்கு போகிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபீலிங்ஸ்லாம் இருக்காது. நம்ம வீட்டிலே இருப்போம்ல, வீட்டிலே இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஆஃபீஸ் போகிறதா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம பிள்ளையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பேரண்ட்டுக்கு வந்து என்ன கொடுக்க, சாப்பாடு என்ன கொடுக்குறது, சில ஸ்கூலில் வந்து மத்தியானமே முடிஞ்சிடும், சில ஸ்கூலில் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து ஆஃப் டே வச்சுட்டு அப்புறமா வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு டவுட், நிறைய பேருக்கு இந்த மாதிரி டவுட்லாம் இருக்கும்ல. என்ன மாதிரி நம்ம வந்து பிள்ளையை விட்டு நம்ம எப்படி இருக்க போகிறோம், என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்குறது, என்ன மாதிரி லஞ்ச் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதுல்ல. அதுக்கு வந்து கொஞ்சம் ஐடியா கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம யாருமே வந்து கண்டிப்பாக நீங்கள் யாருமே வந்து உங்கள் பிள்ளையை இப்போ தான் நீங்கள் ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக பயப்படாதீங்க எதுக்குமே. நீங்கள் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் ஸ்கூல்னால் ஒரு முன்னாடியே கொஞ்சம் எழுப்பி, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக எழுப்புனீங்கன்னா பசங்க வந்து தூங்கிடுவாங்க. அதனால ரொம்ப சீக்கிரமாகவும் எழுப்பாதீங்க. நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்க வச்சுட்டு காலையில் கொஞ்சம் ஒரு எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணுன்னா ஒரு ஏழரைக்கு அந்த மாதிரி எழுப்புனாலே போதும். இல்லை ஒரு ஏழே காலுக்கு எழுப்பணும். பசங்களாம் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவாங்க, அதனால கொஞ்சம் ஒரு ஏழே காலுக்கு எழுப்பணும். இல்லை அவங்களுக்கு தெரியும்ல, ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுப்புனாலே போதும். ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் எழுப்பி உட்கார வச்சிங்கன்னா பசங்க வந்து ஸ்கூலில் போய் தூங்கிடுவாங்க. அதனால ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் எழுப்பாதீங்க. ஓரளவுக்கு வந்து முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எழுப்புனா கூட போதும். கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக சாப்பிட்ற பசங்களாக இருந்தால், கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றதா இருந்தால் சாப்பாடுக்கு வந்து கால் மணி நேரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து காலையில் உங்களால் அந்த பசங்க வந்து சாப்பிட்லன்னா ரொம்ப திணிக்காதீங்க. ஏன்னா திணிச்சு விட்டிங்கன்னா பசங்க வந்து அங்கே போயிட்டு புது ஸ்கூலாக புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோன்னா பயத்துலேயே வந்து வாந்தி வந்துடும். நம்மளுக்கே இப்போ வந்து நம்ம எங்கேயா வெளியே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், பதட்டமாக நம்ம கிளம்புறோம், நம்மளுக்கே ஒரு சில டைமில் வாந்தி வரும். அதே மாதிரி தான் நம்ம பசங்களுக்கும். அதே நாள் அதனால நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு தோசை ஊட்டிங்கன்னா ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க. மற்றபடி நார்மலாக அந்த பசங்க ஒரு தோசை தான் சாப்பிட்றாங்கன்னா அதில் கொஞ்சம் நெய், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேன், இல்லைன்னா நாட்டு சக்கரை. தேன் கூட வேணாம், தேன் நெய் கூட தேன் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் நாட்டு சக்கரை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு தூவி வந்து ஒரு ஆஃப் தோசை கொடுத்தீங்கனாலே போதும், அந்த பசங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்து விடுற மாதிரி பாருங்கள். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா தான் பசங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அது மாதிரி மத்தியானம் பதினோரு மணிக்கெலாம் ஃபஸ்ட்லாம் விட்டுருவாங்க அவங்க பசங்களுக்கு. நீங்கள் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம், நீங்கள் பசங்களை வந்து ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து போன வருஷம் தான் என் பையன் வந்து ப்ரீகேஜி போனான். எனக்கு விட்டுட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்தால் ஒரு மாதிரி வீடே ரொம்ப வெறுமனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். யாருமே இந்த வீட்டில் இல்லை, அப்படின்னு சொல்லிட்டு அழுகையாக வரும் ஃபஸ்ட் டேலாம். நீங்கள் நீங்கள் ஸ்கூலில் கொண்டு விட போகும்போது பசங்களை வந்து நீங்கள் ஸ்கூலில் ஒன்ஸ் வந்து கிளாஸ்க்குள்ளேயோ இல்லை கிளாஸ் ரூம்குள்ளேயோ இல்லைனா நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே தான் விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து விட்டுட்டு உடனே வந்துடுங்க பாய் சொல்லிவிட்டு. நீங்கள் அங்கேயே நின்றுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பசங்க வந்து உங்களை பார்த்து அழுவாங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட் டேவே அழு ரொம்ப ஏங்கி ஏங்கி அழும்போது வந்து நம்ம சாப்பிட்டது எல்லாமே வந்து பசங்க கண்டிப்பாக வாந்தி எடுத்துருவாங்க. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விட்டுட்டே ரொம்ப நேரம் அங்கேயே பார்த்துட்டே நிற்காதீங்க. ரொம்ப அது வந்து டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கே இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் நின்றுட்டே இருக்கும்போது டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி ஆயமாக இருந்தாலும் சரி கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அவங்கள. நீங்கள் வந்துட்டிங்கன்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் பசங்க அழுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து நல்லா குளிப்பாட்டி பசங்களை நல்லா தூங்க வச்சிட்டிங்கன்னா நல்லா தூங்கிடுவாங்க. உங்களுக்கும் மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். பசங்க வந்தாங்க நல்லா தூங்குறாங்க. அப்புறமா எந்திரிச்சு என்ன சாப்பாடு கொடுக்கணுமோ கொடுத்துருங்க. அதை மாதிரி லன்ச் உங்களுக்கு பசங்களுக்கு கொடுக்கணுன்னா நிறைய அந்த டப்பா இருந்துச்சுன்னா அந்த டப்பா ஃபுல்லாக கொடுக்கணும். என் பிள்ளை நிறைய சாப்பிட்ணும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் யாருமே பண்ணாதீங்க. பசங்க கண்டிப்பாக அங்கே போய் வந்து சாப்பிட மாட்டாங்க. பசங்க டீச்சர்ஸ் ஊட்டுறேன்னு சொன்னாலும் அவங்களால ஃபுல்லாக கண்டிப்பாக ஊட்ட முடியாது. ஏன்னா நம்ம பசங்களை பற்றி நம்மளுக்கு தெரியும், ரொம்ப பொறுமையாக தான் சாப்பிடுவாங்க. எல்லா மோஸ்ட்லி எல்லா பசங்களும் ரொம்ப பொறுமையாக தான் சாப்பிடுவாங்க. உங்கள் பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. தயிர் சாதம் தான் பிடிக்கும்னா தயிர் சாதமே செஞ்சு கொடுங்க. மிச்சம்லாம் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா பசங்க ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே ஒரு வாட்டி நீங்கள் சாப்பாடு வந்து எக்ஸ்ட்ரா ஊட்டிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்தோடனே வந்து அந்த ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறதுக்கு ஈவினிங் வந்தாங்க இல்லைனா மதியம் தான் வராங்கன்னா நீங்கள் இன்னொரு வாட்டி உங்களுக்கு தெரியும்ல உங்கள் பசங்க வந்து சாப்பிட்டு சாப்பிட்ருக்காங்களா, நம்ம கொடுத்தது எல்லாமே சாப்பிட்ருக்காங்க. அவங்களோட வயிறு பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். அம்மாங்களுக்கு எல்லாருக்குமே பசங்களோட வயிறு பார்த்தாலே அவங்க சாப்பிட்ருக்காங்களா, தண்ணி மட்டும் ஃபுல்லாக குடிச்சு நிரப்பியிருக்காங்களா நம்மளுக்கே பார்த்தோன்னே தெரியும். தண்ணி மட்டும் வந்துச்சுன்னா வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும், சாப்பாடு இருந்ததுன்னா மீடியமாக இருக்கும். அதை பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வந்து அந்த பசங்க வந்து சாப்பிடல அப்படின்னு மிஸ் ஏதாவது சொன்னாங்க இல்லை உங்களுக்கே தெரிய வந்துச்சுன்னா காய்கறி எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு கொஞ்சம் நிறையாவே நீங்கள் வந்து ஊட்டி விடுங்க. ஸ்கூலுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக கொடுக்காம இவ்வளோ டிஃபன் பாக்ஸுக்குனா இவ்வளோ போதும் பசங்களுக்கு. ஃபுல்லாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து சாப்பிட்லன்னா மிஸ்ஸு வந்து திட்டுவாங்க. அந்த இதுலேயே வந்து அழுதுகிட்டே உட்காந்துருப்பாங்க. சாப்பிட்ற அந்த அரை மணி நேரம் அழுகிறதுலே போயிடும். அதனால் பசங்களுக்கு ஃபுல்லாக கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அதை மாதிரி தண்ணியும் இவ்வளோ பெரிய பாட்டிலில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்காதீங்க. மீடியமான பாட்டில், எல்கேஜி யூகேஜி படிக்கிறவங்க you UKG வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு வந்து இவ்வளோண்டு பாட்டிலே போதுமானதாக இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப பெரிய பாட்டில்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படியும் ஊற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் ஊற்றிப்பாங்க. அதனால வந்து ரொம்ப பெரிய பாட்டிலாம் கொடுக்காதீங்க, மீடியம் சைஸில் பாட்டில் வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி பேகும் ரொம்ப பெருசாக வாங்காதீங்க, சின்ன மீடியம் சைஸில் வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி வாங்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய புக்ஸ்லாம் வர போகிறதில்ல. உங்கள் பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்னர்ஸ் வந்து கண்டிப்பாக போட்டு விடுங்க. பாயாக இருந்தாலும் சரி கேர்ளாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து இன்னர்ஸ் போட பாருங்கள். ஏன்னா வந்து பாயாக இருந்துச்சுன்னா ட்ரௌசர் போட்டிருந்தாலும் ஜிப்பில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த இதை மாட்டாமல் பார்த்துக்கணும். அதனால வந்து நீங்கள் கண்டிப்பாக இன்னர்ஸ் போடணும். பனியனும் வந்து கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குல்ல, பசங்க வந்து என்ன தான் ஸ்கூலில் வந்து ஃபேன்லாம் போட்டிருந்தாலும் உள்ளாடி வந்து ரொம்ப வேர்க்கும். இப்போ வந்து நம்ம பனியன் போட்டு விட்டோம்னா அந்த வேர்க்கிறது எல்லாமே அந்த பனியன் இழுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வெட்டிங்லாம் வெளியே அந்த அளவுக்கு தெரியாது பசங்களுக்கு. அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் பசங்களுக்கு இன்னர்ஸ் போட்டு விடுங்க.
கேர்ளாக இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு தெரியும்ல, கட் ஜட்டி எதுவுமே போடாமல் கொஞ்சம் அந்த ட்ராயர் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வந்து இன்னர்ஸ் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக பசங்களுக்கு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்க உட்காந்துருக்கும் போது நம்ம வந்து சி குட்டி பசங்களை குட்டி பசங்கள்லாம் எப்படி உட்காரணுன்ட்டுலாம் அவங்களுக்கு தெரியாது. அதனால வந்து அவங்க எங்கே உட்காந்துருந்தாலும் அவங்களோட இதை வந்து நல்லா சேஃப்டியாக பாதுகாக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த கட் கட்டு வர மாதிரி உள்ள பேண்டிஸ்லாம் நம்ம வந்து வாங்காமல் கொஞ்சம் வந்து அந்த ட்ராயர் மாதிரி அந்த ட்ரௌசர் டைப்பில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இன்னர்ஸ்லாம் வாங்கி போட்டு கொடுங்க. பசங்க வந்து ஸ்கூல் முடித்து வீட்டுக்கு வந்த உடனே பசங்களை வந்து உட்கார வச்சு கண்டிப்பாக இன்றைக்கி என்ன உங்கள் மிஸ்ஸு சொல்லி கொடுத்தாங்க, கிளாஸில் உன்னோட ஃப்ரெண்டு என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஃபஸ்ட் டேவாக இருந்தாலும் சரி எப்போவா இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே கேளுங்க. கேட்காம இருக்காதிங்க. இன்றைக்கி யார் கூட சண்டை போட்டாலும் சரி, இல்லை உங்கள் பசங்க யாரையாவது அடித்தாலும் சரி, பசங்க உங்கள் பசங்களை வேறு யாராவது அடித்தாலும் சரி, எல்லாமே வந்து கண்டிப்பாக கேளுங்க. கேட்டுட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கூட உங்கள் மிஸ்ஸுக்கிட்ட அவங்க மிஸ்ஸுக்கிட்ட நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி என்ன நடந்துச்சு இதெல்லாம் சொன்னால் வந்து அந்த மாதிரி நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டெய்லி வந்து உங்கள் பசங்கக்கிட்ட என்ன ஸ்கூலில் நடந்துச்சுன்னு சொல்லி கே அந்த மாதிரி உங்கள் பசங்க வந்து இப்போ தான் ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜி படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், இப்போவே படிக்கணும் இப்போவே படிக்கணும், டைம் ஒன் ஹவர் உட்காந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப பசங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எப்போ சொல்லிக் கொடுக்கணும்னா ரைம்ஸ் தான் ஓரளவுக்கு ரொம்பவே இதுவாக இருக்கும், ஓரல் தான் இப்போவே இருக்கும். ஃபஸ்ட்லாம் வந்து ரிட்டன்லாம் கொடுக்க மாட்டாங்க. எல்கேஜி பசங்களுக்கெலாம் ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த பசங்களுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரிட்டன் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு ஓரல் தான் கொடுப்பாங்க. ஓரல் கொடுத்தாங்கன்னா டெய்லி நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இல்லை அவங்க வந்து ஏதாவது விளையாடிட்டு இருக்கும்போது அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. ரொம்ப இந்த டைம் தான் படிக்கணும், ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் தான் நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கண்டிப்பாக நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா அவங்க கண்டிப்பாக படிக்கவே மாட்டீங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. அதனால ஏதாவது ஒரு அவங்க ஏதாவது ஒன்று ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிட்டு ஆக்டிவிட்டினா ஏதாவது ஒரு விளையாடிட்டு இருப்பாங்க, அந்த டைமில் போயிட்டு இந்த மாதிரி சொல்லுமா, இல்லை அவங்கள குளிப்பாட்டும் போது சொல்லிக் கொடுக்கலாம். அந்த டைமில் வந்து அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க, சொல்லுவாங்க. அவங்க நம்ம வந்து படிக்கிற டைம் வந்து படிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எந்த பசங்களுமே படிக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த பசங்களை வந்து படிக்கிற மாதிரி பாருங்கள். ரொம்ப நீ படிச்சே ஆகணும், இதுதான் நீ ஃபஸ்ட் மார்க் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பசங்களை வந்து எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப உங்களால் அந்த பசங்களால் எவ்வளோ பிக்கப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மட்டுமே சொல்லிக் கொடுங்க. ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு படிக்கிற மைண்ட் செட்டும் போயிடும், ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் பிடிக்காம போயிடும். அதனால பசங்களுக்கு வந்து ரொ கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா ஸ்கூலுக்கு கண்டிப்பாக அனுப்பாதீங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு நம்ம நம்மளுக்கே வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா நம்மளாலே உட்கார முடியாது, கொஞ்ச நேரம் நம்மளுக்கு கொஞ்சம் படுக்கணும் அந்த மாதிரி தான் தோணும். அதே மாதிரி தான் நம்ம பா நம்ம பசங்களுக்கும். அதனால கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா வீட்டிலேயே வச்சுக்கோங்க. வீட்டிலேயே வச்சு ஒரு ரெண்டு நாளும் லீவு போட்டு வீட்லேயே வந்து சரியானதுக்கப்புறம், நல்லா சரியானதுக்கப்புறம் நம்ம பசங்களை வந்து அனுப்பிச்சி விடலாம். மருந்து கொடுத்து மிஸ்ஸுக்கிட்ட அனுப்புறது, ஏன்னா அதெல்லாம் வந்து குட்டி பசங்க தான். அதனால அவங்களுக்கு வந்து என்ன தான் மருந்து கொடுத்தாலும் மருந்து குடித்த உடனே பசங்களுக்குலாம் தூக்கம் வந்துடும். சில மருந்துலாம் இப்போலாம் வந்து குடிச்சிக்குவோம், ஒரு அரை மணி நேரத்துலேயே பசங்களுக்கு தூக்கம் வர மாதிரி தான் அந்த மாதிரி தான் மருந்தெல்லாம் இருக்குது. அதனால் வந்து மருந்து எல்லாம் கொடுத்து மிஸ்ஸுக்கிட்ட கொடுத்துருக்கேன், மிஸ்ஸு கொடுத்துருவாங்க, அந்த மாதிரிலாம் மிஸ்ஸு கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. ஆனால் வந்து பசங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்காத மாதிரி இருக்கும். அதனால உடம்பு சரியில்லைன்னா பசங்களை கண்டிப்பாக ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கோங்க. புதுசாக இப்போ தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதை மாதிரி இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறதுல ஏதாவது ஒரு தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு நான் சொன்னது ஏதாவது பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் டாட்டா, பாய் பாய். இதுதான் என் பையன். இவன் தான் வந்து இப்போது எல்கேஜி போக போகிறான். என் பொண்ணு வந்து ஃபோர்த்து போகிறா. இவர் தான் வந்து போன வருஷம் வந்து ப்ரீகேஜி படித்தான். இப்போ வந்து எல்கேஜி போகிறான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் தான் அழுதான் இவன். அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக அழவே இல்லை. அவன் வந்து நார்மல் ஆகிட்டான். இப்போ வந்து அழுகிறதே கிடையாது. ஸ்கூல் போனால் ஜாலியாக போவான். இந்த வருஷம் எப்படி போகிறான்னு தெரியல, போகிறேன்னு சொல்கிறான், ஆனால் தெரியல எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு நான் வந்து நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம் நம்ம. அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.